வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்களும் நல்லா இருக்க அப்படின்னு சொல்கிறவங்க லைக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து பாருங்கள். மணி சேவிங்ஸ் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன தொகை 20 ரூபாய் சேமித்தாலும் நமக்கு பெரிய அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்றதுனால எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்ல பிளான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். நமக்கு வந்து ஒரு கோல் கண்டிப்பாக இருக்கணும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து நமக்கு உண்டியல் சேவிங் அப்படின்றது ஒரு குழந்தைங்களும் இன்ட்ரெஸ்டோடு செய்வாங்க. இது குழந்தைங்களும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வைக்கலாம், குழந்தைங்க கையிலையும் போட வைக்கலாம். நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்னா நமக்கான கோல் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னா இதை வந்து நம்ம இன்றைக்கே ஸ்டார்ட் செய்யலாம். ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ண போகிறோம். ஒரு 5 இயர்ஸ் அப்படி தான். ஐயோ 5 இயர்ஸா அப்படின்னு கேட்காதுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த தொகை வந்து அப்பப்பே ஓப்பன் பண்ணிவிடுவோம். இந்த அமௌண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு தங்கம் வாங்கவோ, இல்லை குழந்தைங்களுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டவோ, இல்லை அவங்களுக்கு ஒரு காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அதுக்காகவும் யூஸ் ஆகும். இப்போ என்னுடைய குழந்தை வந்து இப்போ தான் 4th படிக்குது அப்படின்றதுனால அவனுக்கு ஃப்யூச்சருக்காக ஏதாச்சும் பண்ணணும், நமக்கு தெரியாமல் நம்ம செலவில் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். அதே மாதிரி என் செலவில் மீதமாகிற காசை வந்து நான் இப்படி போட்டு வைக்க போகிறேன்னு முடிவு பண்ணி இதை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ரொம்பவே ஈஸியாக சேமிக்கலாம். ஒரு 20 ரூபாய்ன்றது நம்ம சும்மா அப்படி செலவு பண்ணுறது, இப்படி சேமிச்சாவே இவ்வளோ பெரிய தொகை வரும் அப்படின்றது நம்மளுக்கு பெரிய கனவுன்னு கூட நான் நினைப்பேன். நான் எப்படி வீட்டிலிருந்தே நான் 72,000 சேமிக்கிறேன்ற பிளான் வந்து உங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம இன்றைக்கி சேமிக்கலாம். ஃபஸ்ட்டு மந்த்து நம்ம வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வாரத்தில் 4 நாட்கள் மட்டும்தான் நம்ம சேமிக்க போகிறோம். அது வந்து எனக்கு எப்போல்லாம் நான் காய்கறி வாங்க போகிறேனோ, இல்லை வீட்டில் வந்து ஏதாச்சும் செலவு இருக்கணும், அதில் எப்படி வந்து மீதமாகுதோ 20 ரூபாய் 20 ரூபான்றது நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு வீக்கில் 4 நாட்கள், செகண்ட் வீக்கில் 4 நாட்கள், அதே மாதிரி தேர்ட் வீக்கில் 4 நாட்கள், ஃபோர்த் வீக்கில் 4 நாட்கள். இப்போ வந்து ஒவ்வொரு வந்து வாரத்துக்கும் நம்மளுக்கு 80 ரூபாய் 80 ரூபாய் கிடைக்குது. அந்த 80 ரூபாய் நம்ம ஒரு மாதத்திற்கு வந்து நம்மளுக்கு 4 வாரங்கள், அந்த 4 வாரங்கள் டோட்டலாக நம்ம சேர்த்தோம் அப்படின்னா 320 ருபி நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி செகண்ட் மந்த்து ரெண்டாவது மாதம், நம்ம வருஷத்தில் இந்த 12 மாதமும் நம்மளுக்கு தனித்தனியாக உங்களுக்கு நான் எவ்வளோ எவ்வளோ சேமிக்கணும்னு நான் போட்டு காமிக்கிறேன். இப்போ செகண்ட் மந்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 10 ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சேமிக்க போகிறோம். 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட போகிறோம். அதே மாதிரி வாரத்தில் 4 நாட்கள் மட்டும், அதே மாதிரி மாதத்தில் 4 வாரங்களுக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு 120 ரூபாய் அப்படின்னா 4 வாரங்களுக்கு 480 ரூபாய் ஆகுது. அதே மாதிரி தேர்ட் மந்த்து நம்ம இன்னும் 10 ரூபாய் அதிகரிக்க போகிறோம். இன்னும் 10 ரூபாய் தான். அப்போ வந்து நம்மளுக்கு வாரத்துக்கு 4 நாட்களில் வந்து நம்மளுக்கு 160 ரூபாய் ஆகுது. அதே 4 வாரங்களுக்கு கணக்கு போட்டோம் அப்படின்னா 640 ருப்பி ஆகுது. அதே மாதிரி ஃபோர்த்து மந்தில் 50 ரூபாய் ஆகுது. அந்த 50 ரூபாய் நம்ம 4 டேஸ் நம்ம போட போகிறோம். அந்த 4 டேஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா 4 வாரத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா 800 ரூபாய் ஆகுது. வாரத்துக்கு 200 ரூபான்னா 4 வாரத்துக்கு 800 ரூபாய். இதே மாதிரி தனியாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு ஒரு மந்த் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை நீங்கள் இப்படி பண்ணிவிடுங்க. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஈவினிங் வந்து என்னுடைய குழந்தை வருவான், அவன் கையில் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த வாரம் முடிச்சிட்டேன் அப்படின்னா இதுக்கு இப்படி ஒரு லைன் போட்டுக்க போகிறேன். அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இது மாதிரி போட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக இப்படி நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம தனியாக எழுதி ஒரு பேப்பரில் அந்த உண்டியல் பக்கத்துலேயே நம்ம வச்சுட்டு போகிறோம். அதே மாதிரி ஃபிஃப்த்து மந்தில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபிஃப்த்து மந்த்லேயே நம்ம 60 ருபீஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 4 டேஸ் நம்ம போட போகிறோம். அதே வந்து 4 டேஸ் ஆன அமௌண்ட் வந்து 4 வீக்குக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா 960 ருபி ஆகும். சிக்ஸ்த்து மந்த்து 70 ருபீஸ் ஆகுது. இது 4 டே நம்ம சேமிக்க போகிறோம். 4 டேக்கு நம்ம அந்த ஒரு வாரம் சேமித்தது வந்து 280 ரூபாய். அதை வந்து நம்ம 4 வீக்குக்கு நம்ம 4 வாரத்துக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னா 1120 ரூபாய். செவன்த் மந்த்து வந்து 80 ரூபாய் ஆகும். ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம சேமித்தோம் அப்படின்னா 320 ரூபாய் ஆகும். அதே 4 வாரங்களுக்கு எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னா 1280 ரூபாய் ஆயிருக்கும். இது ஏன் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் தனியாக எழுதி இவ்வளோ இவ்வளோ ஆகுதுன்னு அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு டிக் பண்ணிவிட்டு போட்டு வைக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்போ 90 ருபீஸ் வந்து 8th மந்த்துக்கு ஆகுது. 360 ருபி ஆகுது. 4 வீக்குக்கு 1440 ரூபாய் ஆகுது. 9th month நம்ம 100 ரூபாய் போட போகிறோம். ஒரு வாரத்துக்கு 400 ரூபாய் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அதே மாதிரி 4 வாரத்துக்கு நம்மளுக்கு 1600 ரூபாய் ஆகுது. 10th month அதே மாதிரி 10 ரூபாய் அதிகப்படுத்தியிருக்கோம். ஒரு வாரத்துக்கு 440 ரூபாய் அப்படின்னா 4 வாரத்துக்கு 1760 ரூபாய் ஆகுது. அதே மாதிரி 11th month, 12th month, 12th month நம்ம 130 ருபீஸ் போட போகிறோம். 4 நாட்கள் மட்டும்தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா வாரம் ஃபுல்லாக நம்ம கண்டினியூவாக நம்ம போட போகிறதில்ல. அந்த ஒரு நாள் 2 நாள் எப்பயாச்சும் அந்த காசுங்க சேமித்து வச்சுருக்கோன்னா அதையும் சேர்த்து வச்சு இப்போ நம்ம சீக்கிரமாக முடிக்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். அப்போ 520 ரூபாய் ஆகுது. அது 4 வாரங்களுக்கும் சேர்த்தோம் அப்படின்னா 2080 ரூபாய் ஆகுது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 12 மாதம் ஃபுல் அமௌண்ட் நம்ம சேர்த்துருக்கோம். 320, 480, 640, 800, 900, இது மாதிரி ஃபுல் அமௌண்ட்டும் வந்து 12 மாதங்களுக்கும் இவ்வளோ சேர்த்துருக்கோம். அப்போ 1 இயர்க்கு வந்து நம்ம 1 இயருக்கு நம்ம 14,400 ரூபாய் நம்ம சேமிச்சிருக்கோம். அப்போ இதை வந்து 5 வருஷத்துக்கு நீங்கள் வருஷத்துக்கு எனக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் இதை எடுத்துக்கலாம். இல்லை பெரிய உண்டியாக சின்ன உண்டியெல்லாம் இருக்குன்னா இதை எடுத்து நீங்கள் பேங்க்கில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை பெரிய உண்டியாக இருக்குன்னா அந்த காசு அப்படியே இருக்கட்டும். 5 வருஷம் பொறுத்து இவ்வளோ ஆயிடுது. ஒரு சின்ன உண்டியாக இருக்குது அப்படின்னா எடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குன்னா அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேங்க்கில் ஆர்டியாக நான் மாற்றுறேன், இல்லை ஒரு 5 வருஷம் வந்து நான் இதை அப்படியே இருக்கட்டும்னு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டியலில் தாராளமாக நீங்கள் இந்த அமௌண்ட் வந்து 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னா 72000 ரூபாய் ஆகும். இந்த பெரிய அமௌண்ட்டு என்னுடைய குழந்த இதில் வந்து 5 வருஷம் நான் சேமிச்சிருக்கேன் அப்படின்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. இதை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அவனுக்கு இப்போ சொல்லித்தர போகிறேன். சின்ன சின்னதான இப்போ தெரியணும் என்ன அப்படின்னா, சிறுதுளி அப்படின்றது வந்து பெரு வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம இப்போ இருந்தே வந்து அவங்க கையில் வந்து நம்ம சேமிக்கிறது அப்படின்றது வந்து பெரிய அமௌண்ட்டு நம்ம கற்றுக் கொடுக்குறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு ரூபாவா 20 ரூபாவா போட்டு 30 30 ரூபா அவங்க கையில் போட வச்சு அப்புறமா ஒரு மாதம் ஆன பிறகு சின்ன உண்டியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஓப்பன் பண்ணி இவ்வளோ பெரிய அமௌண்ட் இருக்குது, இது உன் படிப்புக்காக நான் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அமௌண்ட்டை வந்து இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க பெரியவங்க ஆயிட்ட பிறகு எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் போகாமல் இப்படி தான் காசு வந்து சேமிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டமா அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். அதுக்காக இதை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.